ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா நம்ம இப்போ Dolakpur க்கு வந்தாச்சு. ஏய், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வாவ், இங்க இருந்து பாருங்களேன், அரண்மனை எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஆமா, நாம இப்ப இங்க தான் இருக்க போறோமா?
நம்ம வீடு கொஞ்சம் ஓல்டா இருக்கு, இருந்தாலும் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. அப்பாடா, இந்த இயற்கையான காத்து, கண்ணுக்கு முன்னாடி நிலா, பிடிச்ச டிஷ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ரீமாஸ், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னடா பிளேட்ல இருந்த சிக்கனை காணோம். ஏ பசங்களா, நீங்க எப்படி ஏன் இடத்துக்கு வருவீங்க? அதுவும் பன்னெண்டு மணிக்கு மேல இங்க உட்காந்து சிக்கன் சாப்பிடுறீங்க. இப்போ நான் உங்களை சாப்பிட போறேன். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்களை நான் யாரு சாப்பிட? நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. எல்லாரும் ரொம்ப ஒத்துமையா இருக்கீங்க. உங்களை யாரையும் நான் எதுவும் செய்ய மாட்டேன். நீங்க எல்லாருமே உங்க வீட்டுக்கு போகலாம்.
இன்னைக்கு நம்ம ஒத்துமையா இருந்தனால தான் நம்ம அந்த அவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தப்பட்டோம். இனிமே நம்ம என்னைக்கும் ஒத்துமையா இருக்கணும்.